வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. நாட்பதும் நமதே நாடும் நமதே என்ற முதலமைச்சரின் லட்சிய அறைகூவலை சாதனையாக்கி காட்டிய tamilnadu மக்களுக்கு நன்றி என்று KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளில் போட்டியிட்டு 8.19% வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றது நாம் தமிழர் கட்சி. ஆந்திராவில் நடிகர் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சி போட்டியிட்ட 21 சட்டப்பேரவை தொகுதிகளையும் 2 மக்களவை தொகுதிகளையும் கைப்பற்றி அசத்தல். மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காததற்கு தான் பொறுப்பேற்று மராட்டிய துணை முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக ஃபட்னாவிஸ் முடிவு. மருந்துகள், உடல் உறுப்புகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை விரைவில் மருத்துவமனைக்கு எடுத்து செல்லும் வகையில் ஹெலிகாப்டர் போல் புறப்பட்டு தரையிறங்கும் ட்ரோன் ஒன்றை பொறியியல் பட்டதாரி தினேஷ் என்பவர் வடிவமைத்துள்ளார். நோயாளிகளை கிராமங்களிலேயே வைத்து சிகிச்சை அளிப்பதற்கு ஏதுவாக சுமார் 7 கிலோ வரை மருந்துகளை சுமந்து மணிக்கு 180 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் ட்ரோன் உருவாக்கப்பட்டுள்ளதாக தினேஷ் கூறினார். T20 உலக கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா அயர்லாந்து அணிகள் மோதல். இந்திய அணி வெற்றியுடன் தொடங்குமா என ரசிகர்கள் எதிர்பார்ப்பு. நடிகர் பிரேம்ஜியின் திருமணம் குறித்து கடிதம் வெளியிட்டுள்ளார் இயக்குனர் வெங்கட் பிரபு. கேரளாவின் வயநாடு, உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி என 2 இடங்களிலும் ராகுல் காந்தி வெற்றி பெற்ற நிலையில் ஏற்கனவே எம்பியாக இருந்த வயநாட்டை ராகுல் ராஜினாமா செய்யலாம் என எதிர்பார்ப்பு. இந்திய பங்குச்சந்தைகள் உயர்வு. சென்செக்ஸ் 1633 புள்ளிகளும் நிப்டி 513 புள்ளிகளும் உயர்ந்தன. நேற்று கடும் சரிவை சந்தித்த நிலையில் பாஜக கூட்டணியில் நீடிப்பதாக சந்திரபாபு அளித்த பேட்டியை அடுத்து பங்குச்சந்தைகள் உயர்வு என தகவல். பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவையின் ராஜினாமாவையும் 17வது மக்களவையை கலக்கும் பரிந்துரையையும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஏற்பு. பிரதமர் நரேந்திர மோடியை காபந்து பிரதமராக தொடர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அழைப்பு. அடுத்த அமைச்சரவை பதவியேற்கும் வரையில் காபந்து பிரதமராக நரேந்திர மோடி நீடிப்பார். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு அதிகரிப்பது ஆபத்தானது. அதிமுகவை தமிழ்நாட்டு மக்கள் நிராகரிக்க தொடங்கியுள்ளனர் என்று tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். தேர்தல் நடத்தை விதிகள் நாளை வரை அமலில் இருக்கும் என மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.